பார்த்தீங்கன்னா எல்லாரும் செய்யறதோட கொஞ்சம் நம்ம மாத்தி செய்வோம்.
ம்ஹ்ம்.
என்ன செய்வோம்னாக்கா, நம்ம ஜாதகம் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு பார்த்து கொடுத்துட்டு நம்ம புரோக்கர் மாதிரி நடந்துக்காம கொஞ்சம் ஜென்யூனா நடந்துப்போம்.
ம். ம். ம்ஹ்ம்.
எப்படின்னாக்கா வந்து நீங்க கல்யாணம் ஆகுற வரைக்கும் வந்து நீங்க அனுப்புற ஜாதகத்தை நம்ம பொருத்தம் பார்த்து தரோம்.
ம். கல்யாணம் ஆவுற வரைக்கும்.
ஆமா, ஆகுற வரைக்கும் கல்யாண காலம் சொல்லிடுவேன், கல்யாண காலம் சொல்லிடுவேன், இதுதான் கல்யாண காலம்ட்டு.
ம், ம். ம்.
அந்த கல்யாண காலத்துல கல்யாணம் பண்றதும் பண்ணாதான் அவங்க அவங்க விருப்பம்.
ம். ம்ஹ்ம்.
எப்படி
புரியுது, புரியுது, புரியுது.
ஓகேவா? ஏன்னா நம்ம சொல்லதான் முடியும்.
ம்.
நம்ம வந்து கரெக்டா வந்து இந்த பொண்ணு தான் இவங்களுக்கு பிடிக்கும், இந்த நேரத்துல தான் கல்யாணம் ஆகும் அப்படின்னாலாம் நம்ம வந்து சொல்ல முடியாது.
ஆமா.
ஓகேவா? ஏன்னா அது அவங்க மனசு ரீதியானது.
கண்டிப்பா.
இதெல்லாம் உங்க மனசை நான் கட்டுப்படுத்த முடியுமா?
கண்டிப்பா. ஆமா. அது முடியாது.
அப்ப நான் மந்திரவாதியா தான் இருக்கணும், இல்ல செய்வினை செய்யறவனா இருக்கணும்.
<laughs>
அப்பதான் நான் மனசை வந்து கட்டுப்படுத்த முடியும். ஒரு ஜோசியம் என்னதான் பண்ணுவான் வந்துட்டு ஓரளவுக்கு தான் வந்து செய்ய முடியும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஓகேங்களா?
கண்டிப்பா.
அப்போ வந்து என்னன்னா நம்ம தான் வந்து நமக்கு வேணும்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும், பொண்ணை பார்க்கணும், செய்யணும்.
கண்டிப்பா.
சிலர் வீட்டுல வந்து அப்பா தடுங்களா இருப்பாங்க, சிலர் வீட்டுல அம்மா தடுங்களா இருப்பாங்க, சிலர் வீட்டுல கூட பிறந்தவங்க தடுங்களா இருப்பாங்க, சில வீட்டுல அவங்களே அவங்களுக்கு தடுங்களா இருப்பாங்க.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. நானும் எடுத்து எவ்வளோ
ஏன்னா இப்ப பொண்ணு பாக்குறோம்னு சொல்லிட்டு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, இப்ப எதுக்கு நான் இன்னும் வந்து ப்ரமோஷன் ஆகணும், நான் இன்னும் லைஃப்ல செட்டில் ஆகணும், நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், இப்போ போய் சொல்றீங்க, இல்ல நான் வந்து கார் வாங்கணும், எல்லாம் செட்டில் ஆன பிறகு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
ம். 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 ம், ம்.
அப்ப என்ன ஆகும்னா எல்லாம் செட்டில் ஆன பிறகு அவன் மண்டையில வழுக்க வந்துடும்.
கண்டிப்பா.
அப்ப கல்யாணம் ஆனா என்ன, கல்யாணம் ஆகாட்டி என்ன?
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம சொல்றதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வரும் அந்தந்த ஏஜ்ல அப்படி சொன்னா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஏன்னா லைஃப் போயிடுச்சு இல்ல ஏஜ் போயிடுச்சுன்னா திரும்ப வராது.
கண்டிப்பா.
ஓகேவா? அதுதான்.
ம்.
அதுக்காக என்னன்னா சரி ஓகே நம்ம வந்து இப்படி வருவோம், ஒரு நீங்க ஒரு 5000 கொடுங்க, கொடுத்தீங்க அப்படின்னா ஜாதக ரீதியா எப்படி இருக்கும் உங்க ஜாதகம் அப்படின்னு சொல்லிடுறோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க சொல்ற மெத்தட்ல வந்து நீங்க பொண்ணு தேடணும்.
ம். ம், ம்.
பொண்ணு தேடுனீங்க அப்படின்னாக்கா அங்க அந்த சைட்ல இருந்து ஓகேன்னு சொல்லி வரும் இல்லையா பொண்ணு, இல்ல பையன் யார் வந்தாலும் சரி, ஆப்போசிட் ஆப்போசிட் பார்ட்டி பார்க்க போறாங்க.
ம், ம், ம்.
பொண்ணுன்னா பையனை பார்க்க போறாங்க, பையன்னா பொண்ணை பார்க்க போறாங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்கு ஓகே அப்படின்னு வரும்போது
ம்.
அந்த ஜாதகத்தை நான் ரெண்டு பேருமே வந்து கம்பேட்டபிலிட்டி சார்ட் போட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு முகூர்த்த டைம், எங்க கல்யாணம் பண்ணணும், கோயில்லையா வீட்லயா இல்ல மண்டபத்திலயா அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம், ம். ம். ம்.
ஏன்னா இது அவங்களோட முற்பிறவி கர்மாவை பொறுத்துதான் இது அமையுது.
ம், ம், ம்.
ஓகேவா? அப்போ வந்து எங்க கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டோம்னா அங்க வந்து கல்யாணம் அட்லீஸ்ட் நீங்க மண்டபத்துல வச்சீங்கன்னா கூட, நான் தாலி கட்டுறது கோயில்ல தான் கட்டணும்னாக்கா நீங்க அங்கதான் கட்டணும்.
ம்.
அப்பதான் உங்களுக்கு நல்லது.
ம். ம்,
சரிங்களா? ஏன்னா நம்ம முகூர்த்த நேரம் வரைக்கும் குறிச்சு கொடுத்து, நான் சாதாரணமாவே 650 ரூபாய்க்கு முகூர்த்த நேரம் வரைக்கும் குறிச்சு கொடுத்துட்டு இருந்தேன்.
ம். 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 ம்ஹ்ம்.
ஆனா யாருமே வந்து அந்த இதை வந்து யூட்டிலைஸ் பண்ற மாதிரியே தெரியல. இப்போ சாதாரணமா இப்போ ஒரு ஜாதகம் வந்து பாக்குறோம், செட்டில் ஓகே எல்லாம் முடிஞ்சிச்சு, எங்களுக்குள்ள பேசி முடிச்சிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம்.
ம்.
அப்போ முகூர்த்த தேதி பாக்குறதுக்கு ஒரு ஐயர்கிட்ட போவாங்கல்ல.
ம். கண்டிப்பா.
இப்போ குறைஞ்சபட்சம் வந்து முகூர்த்த தேதி குறிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படியும் 500 ரூபாய் இல்லாம வெளில வர முடியாது அந்த ஐயர்கிட்ட.
ஆமாமா. நம்ம எதோ குடுத்து தான் ஆகணும்.
சரியா?
ம். ம்.
அப்போ வந்து நம்ம கிட்ட இவ்வளோ டீட்டெயில் சொல்றோம், இவ்வளோ டீட்டெயில் சொல்லியும் வந்து நமக்கு வந்து 650 ரூபா கொடுக்கறதுக்கு யோசிச்சா நம்ம என்ன பண்றது?
ம்.
சரி நம்ம விட்டுருவோம், இதெல்லாம் வேண்டாம், நம்ம இப்படி வந்துருவோம்.
ம்.
எல்லா டீட்டெயிலும் சொல்லி நான் திருமணம் வரைக்கும் பொருத்தம் பாக்குறேன், ஓகேங்களா?
ம்.
நீங்க எப்போ வந்து உங்களுக்கு மெதுவா வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுதோ நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ம். ம். ம்.
நான் அது வரைக்கும் பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா நான் சொல்ற மாதிரி தான் நீங்க வந்து பொண்ணு பார்க்கணும்.
ம்.
நீங்க கொடுக்குற ஜாதகம் எல்லாத்தையும் என்னால பார்க்க முடியும். நான் ஒரு லிஸ்ட் கொடுத்துட்றேன், இந்த நட்சத்திர பாதம் தான் பொருந்தும்னு சொல்லிட்டு அந்த நட்சத்திர பாதம் வருதான்னு பாருங்க ஃபர்ஸ்ட்.
ஓகே. ம். ம்.
செகண்டு, அந்த பொண்ணு வீட்டுல சரின்னு சொல்லிட்டாங்களான்னு பாருங்க.
ம். ம்.
ஏன்னா நான் இந்த திருமணத்து வரைக்கும் வந்து நான் பொருத்தம் பாக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டி ஒரு 100 100 ஜாதகமா எனக்கு அனுப்பிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேலைக்கு ஆகாது.
ம். அது உங்களுக்கு கஷ்டமாயிடும். ம்.
நான் கூப்பிட்டு சொல்லிடுவேன், ஏங்க நீங்க இதை மாதிரி அனுப்புனீங்கன்னா வேலைக்கு ஆகாதுங்க, உங்க நட்சத்திரத்துக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கேன், உங்க நட்சத்திரத்துக்கு லிஸ்ட் கொடுத்ததுல நான் இருக்குதான்னு பாருங்க.
ம். ம். ம்.
அப்படி இல்லை எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டா சொல்லுங்க, நான் அதை உடனே பார்த்து முடிச்சிடலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா சில பேர் வந்து சொத்து வெளியில போக கூடாதுன்னு சொல்லிட்டு மாமா பொண்ணு அத்தை பொண்ணு அப்படி சொல்லிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க.
ம். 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 ஆமா.
அப்ப கல்யாணம் பண்ணும்போது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் எதுக்கு நீ வந்து 5000 ரூபாய் கொடுத்து பிரீமியம் கட்டின அப்படிதான் கேட்க தோணும்.
கண்டிப்பா.
ஓகேவா? ஸோ அப்போ வந்து நமக்கு என்னன்றதை கிளியர் கட்டா சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம்.
ம். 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 இப்போ வந்துண்ணே எனக்கு எனக்கு வந்து ஒரு சின்ன டவுட்டு.
இது வந்து நம்ம பிரீமியமோட இது.
இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் பொறுத்து அந்த மாதிரி தான் இப்போ நான் ஒரு 5000 ரூபா பணம் உங்கள்கிட்ட பே பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க.
சரி,
இப்போ வந்து நாம் பேசிட்டு அனுப்புகிற ஜாதகத்தை நீங்களே பொருத்தம் பார்த்துட்டு சொல்லிவிடுவீங்க மேரேஜ் ஆகிற வரைக்கும்.
ஆமா,
ஆ ஆ ஆ புரியுது புரியுது. அதில் என்னென்ன தோஷங்கள் இருக்குது, அது எப்படி என்ன கோயிலுக்கு.
ஓகேவா? அதாவது நான் உனக்கு வந்து என்ன பண்றேன்னா, நான் ஒரு ஆய்வு பண்றேன் அனுப்புறேன் இல்லையா, அதுல நட்சத்திர பாத லிஸ்ட் வந்துருக்கும்.
ம் ம்.
அந்த நட்சத்திரத்துல இருக்கான்னு பாரு.
ஆமாம். அது
ஆஃப்டர் that வந்து செவ்வாய்க்கு ஒரு கணக்கு சொல்லியிருப்பேன், உனக்கு செவ்வாய் எங்க இருக்கு, அந்த பொண்ணுக்கு எங்க செவ்வாய் இருக்குன்னு சொல்லுவேன்.
ம்
அதே மாதிரி ராகு கேது உனக்கு எங்க இருக்குது, அந்த பொண்ணுக்கு எங்க இருக்குன்னு சொல்லுவேன்.
ம் ம் ம்.
நீ இதை மட்டும் முடிவு பண்ணிட்டு நீ பார்த்துட்டு ஓகேன்னா அந்த ஜாதகம் அனுப்ப, நான் உடனே பொருத்தம் பார்ப்பேன்.
கட்டம் போடுறத பார்த்து நீங்கள் சொல்லுவீங்க.
ஆமா,
புரியுது புரியுது.
தசாப்தி பொறுத்து எல்லாமே ஃபுல்லாவே பார்த்து நான்
ம் சரிங்கண்ணா சரிங்க.
நீங்க ஒரு ஜாதகம் தனியா எனக்கு மேட்சிங் அனுப்புனீங்கன்னா 550 ரூபா வாங்குவேன்.
ஆமாம்.
10 ஜாதகத்துக்கு 5500 ரூபாய் ஆயிடுச்சா? நான் கேட்கறது என்ன கேட்குறேன்?
கண்டிப்பாக.
வெறும் 5000 தான் கேட்குறேன்.
இது வந்து லாஸ்ட் மேரேஜ் முடிகிற வரைக்கும்.
நான் பாக்குறேன்.
புரியுது புரியுது. இது இது எவ்வளோ பெனிஃபிட்?
இது வந்து ஒரு சேவையா செய்யணுன்றதுக்காண்டி நான் பாக்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக செய்யுங்க செய்யுங்க, நல்லது தானே. சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
வேற என்ன?
ஓகே ஓகேண்ணா. அதான் அதுக்காக தானே கால் பண்ணேன். இல்லை நம்ம ஜாயின் பண்ணலாமா என்னமோன்னு தானே, அதுக்காக தான் கேட்டேன்.
அதுதான்மா, ஏன்னா நிறைய பேர் வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்கம்மா. நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க வந்து ஒரு முயற்சி எடுப்போம், ஏஜ் போயிடுச்சுன்னு வச்சுக்குவோம், சத்தியமா திரும்பி பார்த்தா கிடைக்காது.
ம். அதுதானே நானும் எவ்வளவோ எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் பொண்ணு வீட்டு தரப்புல, கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஒரு ஒரு நாளும் டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம பசங்க வந்து கல்யாணத்துக்கு வந்து பார்க்கணும்.
ம் ம்.
அப்பதான் கல்யாணம். இல்லைன்னா அடுத்த தலைமுறை, உங்களுக்கு அடுத்த தலைமுறை வந்துருவாங்க மேரேஜுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்களுக்கு வயசாயிடும் உங்க தலைமுறைங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ வந்து எங்க போய் பொண்ணு தேடுவீங்க?
எங்கண்ணா அதுதானே பிரச்சனையே இப்போ.
தயவு செஞ்சு ஊர் ஊரா போகும்போது ஏதாவது கல்யாணத்துக்கு போறோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம், அங்க ஏதாவது பொண்ணு இருக்கான்னு கேளுங்க.
அது கணக்கு பண்ணி தான் இன்னைக்கு இன்னைக்கு
வாசி மண்டபத்துக்கு போங்க, வாசி மண்டபத்துக்கு போங்க, போயிட்டு இது மாதிரி எதனா பொண்ணுங்க இருக்கான்னு கேளுங்க. தயவு கூச்சவே படாதீங்க. நீங்களா அதை பசங்களா இருந்தாலும் சரி, பெற்றோர்களா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு கூச்சப்படாதீங்க. ஏன்னா உங்க லைஃபுக்காக நீங்க கேக்குறீங்க.
ம்
எவனோ சிரிக்கிறான், சிரிச்சுட்டு போறான், அதை பத்தி எல்லாம் கவலையே படாதீங்க.
ம்
போங்க, இது மாதிரி வந்து வராங்க, எனக்கு வந்து அப்பா இல்லை, அம்மா இல்லை, இல்லை வந்து நான் தான் எடுத்து செய்யணும் எல்லாமே, அவங்க இருந்தாலும் அவங்களால வர முடியாது, வயசாயிடுச்சு, என்ன பண்றது கேளுங்க.
ம் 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 ம்
அங்க ஊர் பெரியவங்க இருப்பாங்க, இதை கேளுங்க, தப்பே கிடையாது. இது மாதிரி இருக்காங்கப்பா, இந்த வீட்டுல இருக்காங்க, நீங்க வேணா போய் கேட்டு பாருப்பான்னு சொல்லுவாங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா இப்போ நான் இருந்த ஊர்லயே என் வீட்டு பக்கத்துலயே, அதாவது என் வீட்டு பக்கத்துலயும் இல்லை, நான் கடை வச்சிருந்தேங்க.
ம்
கடை வச்சிருந்தது பக்கத்துலயே வந்து ஒரு தாத்தா இருந்தாரு, பாண்டி செட்டியார்னு சொல்லி.
ம் ம்
அவர் வந்து என்ன சொல்லுவாரு, இது மாதிரி தான் சொல்லுவாரு. வரவங்களுக்கு வந்து இக்கடோ பிட்ட வந்து இந்த அக்கடோ பிட்ட வந்து இந்த అడిగి చూడండి మీకు కంట నేను కట్ట చెప్తాను నేను వీళ్ళు వచ్చింది అని చెప్పేసి.
ம் ம்
ஏன்னா எந்திரிச்சு கூட போக முடியாது, இருந்தாலும் அவர் பேசுவார் இது மாதிரி. ஓகேவா? ஸோ அது மாதிரி நமக்கு வேணுன்ற போது நம்மளாம் வந்து முயற்சி செஞ்சு போற இடமெல்லாம் ஏதாவது பொண்ணு இருக்குதா நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்கலாம் ஃபர்ஸ்ட்.
ம் ம்
அதுக்கப்புறம் கோயில் ஐயர்கிட்ட கேட்கலாம், கன்னியாகுமரி கோயில்ல, இல்ல மேனேஜர்கிட்ட கேட்கலாம்.
ம் ம் ம்.
சொல்லுவாங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க, சொல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. என்ன పేదవాళ్ళు బిడ్డలు వరాன்னு ఉండేరా, నేను కట్టుకున్నాను నాకు వచ్చేసి వాళ్ళు ఏం చెయ్యవద్దు, నేను నా లైఫ్ చూసాను.
சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நாம பொருத்தம் பார்த்து சொல்லும்போது திருப்பி அவங்க பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அது சொல்லட்டுமா? அதோட நம்ம என்ன சொல்லணும்னா, அவங்க சொல்றாங்கன்றதுக்காண்டி நம்ம முயற்சி செய்வோம்.
அதெல்லாம் தாண்டி தானே 4-5 வருஷமா உங்ககிட்ட உங்க கடையில நான் இருக்கேன்.
ఓకే.
அது 4 வருஷமா பார்த்துட்டு தான் இருக்கேன். நானும் துபாயில இருக்கும்போது உங்ககிட்ட பேசியிருக்கேன். இங்க இருக்கும்போது நம்ம ஜாதகம்லாம் உங்ககிட்ட பதிவு
இல்ல நான் சொன்ன மெத்தட்ல நீங்க ஃபாலோ பண்ணீங்களா? ஒரு நாளைக்கு 10 ஜாதகம் பாக்குறீங்களா?
பார்த்துட்டு தானே இருக்கேன். அது விஷயமா தான்.
10 ஜாதகம் நீங்க பாத்துருந்தீங்க 5 வருஷத்துல அப்படின்னா உங்களுக்கு ஜாதகமே கையில இருக்காது. எந்த பொண்ணோட ஜாதகமும் புது ஜாதகம் இருக்காது.
ம் ம்
நீங்க வந்து 365 நாள் இன்ட்டு 5 வருஷம் கணக்கு பண்ணிக்கோங்க. அத்தனை பொண்ணுங்க ஜாதகமா வருது இப்போ குரூப்ல.
ம் ம். அதான் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நம்ம நம்ம கிட்ட சொல்றாங்க, மற்ற வேற யாரும் பேசி முடிச்சிடுறாங்க.
அதான் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு ஸ்டெப் எடுத்து போய் பார்க்கணும். நமக்கு வேணும் அப்படின்னா இப்போ ஓகே சொல்லிட்டாங்கன்னா நேரா கூட போயிட்டு வர்றது தப்பு இல்லை. பக்கத்து ஊரா இருந்தா, தொலைவு ரொம்ப தொலைவா இருந்ததுன்னா தான் யோசிக்கணும்.
ம் ம்
இப்போ வந்து விருத்தாச்சலத்துக்கு பக்கத்துல வந்து ஜெயங்கொண்டம்னா ஓடி போயிடலாம், அணக்கரைன்னா ஓடி போயிடலாம், கும்பகோணம்னா ஓடி போயிடலாம்.
ம் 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 ம்
ஓகேங்களா? அது மாதிரி வந்து நீங்க பக்கத்துல இருக்கிறதுக்கு யோசிக்கவே கூடாது.
ம்
நீங்க வந்து உடனே வந்து போயிட்டு ஒரு வண்டி எடுத்தோம்னா போதும், 10 நிமிஷம், 1/4 மணி நேரம், அரை மணி நேரம் போயிட்டு நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ம் ம்
இதுல என்ன இருக்குது? என்ன இந்த மாதிரி ஃபாரின்ல ఉంటుందా, లేదా ఇక్కడ పని చేస్తుందా, నేను వచ్చేసి ఇప్పుడు తిరిగి ఫారిన్ పోతా అంటూ ఉండేను, లేదా వచ్చేసి పెళ్లి చూస్తూ ఉండాను, పెళ్లి ముడిచిందని నేను పోతా అంటూ ఉన్నాను, లేదా బిజినెస్ చేస్తా అంటూ ఉండాను, లేదా బిజినెస్ చేస్తా ఉండాను, నాకు వచ్చేసి మీ కూతుర్ని పెళ్లి చూసుకోవాలంటూ ఉంటుంది, నీకేం కట్టించే అభిప్రాయం ఉందా, ఎట్టా ఏం ఓపెన్ గానే అడగండి, నీకు ఏం సైతం ఉంది, ఇచ్చే అంటే ఇయ్యపోయారు, లేదంటే లేదు అంతదా.
ம் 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 ஆமா ஆமா ஆமா. ம் ம்
இல்ல உங்க தங்கச்சி அக்கா இருந்தாங்கன்னா அவங்க வீட்டு சைடுல யாருக்கா இருக்காங்களா, இல்ல அவங்க ஊர்ல இருக்காங்களா, இல்ல அங்க கூட போய் ஒரு 2 நாள் தங்கி இருந்துட்டு அப்படியே மச்சானை பார்த்த மாதிரியே இருக்கும், போய் பார்த்துட்டு வந்து ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு ஏதாவது பொண்ணு இருக்காங்களா செய்யறாங்களா நம்ம மண்டபத்துல கேளுங்க.
ம் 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 ம்
ஃபர்ஸ்ட் மேனேஜர்கிட்ட கேளுங்க, ஐயர்கிட்ட கேளுங்க. சில ஊர்ல வந்து ஐயருக்கு தெரியும், சில ஊர்ல மேனேஜருக்கு தெரியும்.
ம் ம்
ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து பாண்டிச்சேரியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க மேனேஜருக்கு வந்து எல்லா வீட்டுல இருந்து வரவங்க எல்லாரையும் தெரியும். ஏன்னா அவர் இதே ஒரு சொந்த ஊர்,
ம். அதனால அது அது கணக்கு புரியுதா?
அதனால வந்து அவருக்கு வந்து பழக்கம் இருக்கு.
பாண்டிச்சேரியில இருந்து ஒரு ஜாதகம் வந்துச்சு, அப்புறம் அவங்க பொருத்தம் இல்லைன்னு சொல்லிடுறாங்களா, ஒரே மனசு கஷ்டமாயிருது, அப்படியே விட்டாச்சு. அது ஜாதகத்தை அப்புறம் அது பேசவே இல்லை.
அதை நீங்க வந்து பேசுங்க, பேசிட்டு அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு போங்க. போகும்போது வந்து அங்க ஐயர்கிட்டயோ இந்த மேனேஜர்கிட்டயோ கேளுங்க, இது மாதிரி చూసుకుని ఏం ముడివైందా వాళ్ళకి ఏమి లేదు వేరే ఒరాన ఉండేరా కొంచెం చెప్పండి దయచేసి అటని చెప్పేసి అడిగి తిరుగుతా ఖండిత చెప్తారు, చెప్పకుండా అంతా ఉండరు.
ம் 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 ம்
లేదంటే వీళ్ళని అడగండి వాళ్ళని అడగండి అని చేయించు పర్వాలే.
ம்
మన 2-3 పేర్లు వచ్చి తిరిపి తిరిపి ఉడుస్తా కూడా, మనిషి మార్చి ఉడుస్తా కూడా మనం పోతామా, పోయి చూస్తామా, ஒன்றும் తప్పు లేదు.
ம் ம்
చూస్తాదా మనకు మనకంటే వేరే ఊరు వచ్చి చేసేవాళ్ళు లేరు, మనంగా మనకు చేస్తాం.
ம். ஆமாம், கண்டிப்பா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா, வேற என்ன?
வேறு ஒன்றும் இல்லைங்கண்ணா. அதுக்கு அந்த டவுட்டுக்காக தான் நான் கேட்டேன் உங்ககிட்ட.
பொண்ணெல்லாம் இல்லாம இல்லம்மா, பொண்ணு இருக்குமா, நம்ம தாம்மா தேடணும்.
ம்.
சில பேர் வந்து
தேடணும் தேடுறோம். பட் இருந்தாலும் அவங்களும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கண்ணா. சரி இந்த ஒரு பையன் ஆகும்.
இல்லம்மா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ரொம்ப நாளா வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், ஏங்க உங்க பொண்ணு இப்படியே விட்டீங்கன்னா நீங்க வயசாயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்துட்டே தான் இருந்தாரு.
ம்
ஃபாரின் மாப்பிள்ளையே வந்தாப்புல கட்டி கொடுத்துட்டாரு.
ம் ம்
சிங்கப்பூர்ல வேலை செஞ்சாப்புல, சிங்கப்பூர்ல தான் இருக்காரு இவரு. இவங்க வந்து அவங்க பொண்ணை கட்டி கொடுத்துட்டாரு பட்டுன்னு.
ம் ம்
என்னன்னா, ஏங்க இது வந்து எங்க சொந்த ஊருங்க அவரு, அவங்க அப்பா அம்மாலாம் எனக்கு நல்லா தெரியுங்க, நான் கட்டி கொடுத்துட்டேன்.
ம்
ஏன் அது வேலையில இருக்கிறவங்களுக்கு தான் கொடுப்பேன், சென்னையில ஐடில வேலை செய்யறவங்க கொடுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, என்னங்க கடைசியில கொடுத்துட்டீங்க அப்படின்னா, ஆமாப்பா அதெல்லாம் வந்து எங்க அங்க போய் எப்படி இருக்காங்க என்னன்னு தெரியாதுப்பா, இது நம்ம ஊர் பையனா இருந்தது, நமக்கு பிடிச்சிருந்தது, பார்த்த உடனே அவன் பேசுறது எல்லாமே பிடிச்சிருந்தது, உடனே கொடுத்துட்டேன்ப்பா நான் அப்படின்னு.
ம் ம் ம்
புரியுதா? நிஜமா நடந்து சொல்றேன், ஏன்னா வந்து நான் பேர் சொல்ல விரும்பல, யாரு எந்த ஊருன்ட்டு, ஓகேவா?
ம் ம்ஹும்.
ஸோ அதனால வந்து நான் சொல்றேன்.
ம் ம்
நான்
ம் ம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
தயவு செஞ்சு போய் பாருங்க, பார்த்துட்டு இது பண்ணுங்க. உங்களுக்கும் வந்து பிரீமியம்ல இணையணும்னா இணைஞ்சுக்கோங்க, இல்லை வேணானாக்கா விட்டுருங்க, நான் யாரையும் கம்பல் பண்ணல, ஓகேங்களா?
ஆ ஆஹா. சரிங்க சரிங்க சரி.
என்னோட புது முயற்சி இன்னைக்கு தான் ஆரம்பித்தேன். இங்க வந்து 2 பேர் வந்து ரிஜிஸ்டர் ஆகிற நிலைமையில இருக்காங்க.
ஆஹா.
ஒருத்தர் வந்து ரிஜிஸ்டர் ஆயிட்டாங்க. ரிஜிஸ்டர் ஆனது தான் வந்து SKP KMIன்னு போட்டிருக்கோம். SKPனா ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி, KMI கல்யாண மாலை இன்டர்நேஷ்னல்னு போட்டிருக்கேன்.
புரியுது புரியுது. அதுக்கு
சரியா?
ஆ ஆ
ஏன்னா எனக்கு இப்போ வந்து அப்ராட்ல இருந்தெல்லாம் வந்து கால் வருது சம்பளம்
ம் ம் ம்
குறைஞ்சபட்சம் ஒரு மாசத்துக்கு ஒரு 10 காலாவது அப்ராட்ல இருந்து வருது, ஓகேவா?
ம்
அவங்க வந்து இது மாதிரி வந்து ஒன்று அப்ராடா இருக்கும், இல்லைன்னா நம்ம தமிழ்நாடை விட்டு அதர் ஸ்டேட்டா இருக்கும், ஓகேவா?
ம் ம்
கால் பண்ணி இது மாதிரி இருக்கு அது மாதிரி இருக்கு, కొంచెం చూడవులా ఏంటంటే నేను తమిళనాడు వచ్చి నేను పోయిసి ఇక్కడ టచ్చే లేదు, నాకు కొంచెం చూడవులా, మా ఫ్యామిలీ అంతా అక్కడ தான் ఉండేరు, అట్లా చెప్పే వాళ్ళు ఉండేరు నా దగ్గర,
ம் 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 ம்
ఓకేనా? వాళ్ళు అడిగేదంతా ఏమంటే మంచి బిడ్డగా కావాలా, మంచి పిన్నాడుగా కావాలా, అది மாதிரி అడుగుతారు.
ம்.
దానికన్నా మనం వచ్చేసి ఇది 100% మంచి బిడ్డ అంటే ముద్ర కుత్తముడు వాళ్ళు విచారించుకోవాల్సిందిదా.
ஆமாம்.
మన జాతకంతా మనం వచ్చేసి ఏం చేయముడుతున్నామో చూసి ఇయ్యము.
ஆ ஆ.
ఓకేనా?
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
సరే, యోచించాక చెయ్యండి, మంచిది.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.